ஒரு பாடல். வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு, வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய ராகம் இசையில் யாவும் புனிதமாகும். இனிய வேளையிலே சந்தோஷ கவிதை கேள்குயிலே, இனிய வேளையிலே சந்தோஷ கவிதை கேள்குயிலே. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்? புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு. எந்த தீமை கொள்ளும் சிறு நன்மை உண்டு. ஓஹோ ஓ சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்? ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபக பூமழை தூவும். காற்றினில் சாரல் போல பாடுவேன், பூக்களில் தென்றல் போல தேடுவேன். நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபக பூமழை தூவும்.
Thank you sir.
ஏ ஸ்விம்மிங் போட்டுருங்க.